Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான டிப்ஸை தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்குகிற கேரட் ரொம்ப நாள் கெடாமல் இருக்க ஒரு சிம்பிள் ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டை யூஸ் பண்ணிவிட்டு மீதம் உள்ள கேரட்டை ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கேரட்டோட தலைப்பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த கேரட்டை ஒரு பாலித்தீன் கவர்லேயோ அல்லது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா எப்பப்போ தேவைப்படுமோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம வாங்கும்போது எப்படி பசுமையாக இருந்ததோ அதே மாதிரி பசுமையாக இருக்கும். சிம்பிள் ட்ரிக் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணுற மாவு ஈரம் இல்லாமலும் கட்டி விழாமலும் இருக்க ஒரு சிம்பிள் ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற மாவு டப்பாவில் பிரியாணி இலையை போட்டு வச்சிங்கன்னா அந்த மாவு வந்து ஈரம் இல்லாமலும் கட்டி விழாமலும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பிரியாணி இலையை போட்டு நல்லா கலந்து வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா மாவில் ஈரம் இல்லாமலும் கட்டி விழாமலும் இருக்கும். சிம்பிள் ட்ரிக் ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அப்பளம் ரொம்ப நாள் நமுத்து போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய உளுந்தம்பருப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த உளுந்தம்பருப்பு போட்டு வச்சுருக்கிற டப்பாவில் இந்த மாதிரி அப்பளத்தை மேலோட்டமாக வச்சுடுங்க அந்த உளுந்தம்பருப்பு மேலே. ஸோ இந்த மாதிரி அப்பளத்தை வச்சுட்டு அது நல்லா டைட்டாக அந்த டப்பா மூடி வச்சா போதுங்க. வெயிலில் காய வச்ச அப்பளம் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. சிம்பிள் ட்ரிக் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. tips நம்பர் நாலு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி நடமாட்டம் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? என்ன தான் மருந்து மாத்திரை வச்சாலும் அந்த கரப்பாம்பூச்சி நடமாட்டத்தை அடியோட கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு நினைக்கிறீங்களா? ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அந்த கரப்பாம்பூச்சி நடமாட்டத்தை எப்படி அடியோட கண்ட்ரோல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு மெயினான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய பெரிய வெங்காயம் தாங்க. அந்த பெரிய வெங்காயத்தை ஒன்று எடுத்துக்கிடலாம். ஒன்று எடுத்து அந்த பெரிய வெங்காயத்தோட தோலை ரிமூவ் பண்ணிக்கிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தை ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடலாம். ஸோ அது கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடுங்க. இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் அது கூட ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சொல்யூஷன் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃபில்டர் பண்ணி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ப்ரே பாட்டில், வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் பாட்டிலோட மூடியில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு நீங்கள் அந்த வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணிக்கிடலாம். நான் இப்போ ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் ஸ்ப்ரே பாட்டிலை யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எந்தெந்த இடத்துல கரப்பான்பூச்சி நடமாட்டம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸோ இது வந்து நீங்கள் நைட் டைம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே எஃபெக்ட்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா கரப்பான்பூச்சி நடமாட்டம் அடியோடு இல்லாமல் போயிடும். ஸோ இது கரப்பான்பூச்சி கரப்பான்பூச்சிக்கு மட்டும்தான் இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. வீட்டில் பல்லி தொல்லையும் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த சொல்யூஷனை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஸ்மெல்லுக்கு கரப்பான்பூச்சியும் வராது, பல்லியும் வராது. இது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணலாம். tips நம்பர் அஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் ரொம்ப நாள் கெடாமல் இருக்க ஒரு சிம்பிள் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் உடச்சி பற்ற போட்டு இந்த மாதிரி தண்ணியில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா தேங்காய் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். தண்ணியை மட்டும் அப்பப்போ மாற்ற வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ வந்து தேங்காய் வந்து மூடியோடு ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தேங்காயோட மூடியில் கொஞ்சமாக உப்பு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணிங்கன்னா தேங்காய் கெடாமல் இருக்கும். சிம்பிள் ட்ரிக், ட்ரை பண்ணி பாருங்கள். tips நம்பர் ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்ச டேப் இருக்கா? ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அந்த உப்பு கரையை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலான்னு தான் சொல்ல போகிறேன். ஸோ உப்பு கரை படிகிறதுக்கு மெயினான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி தாங்க. நம்ம யூஸ் பண்ணுற தண்ணியில் சால்ட்டு கண்டென்ட் அதிகமாகிடுச்சுன்னா இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்சு போயிருக்கும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி ஈஸியாக கிளியர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையானது இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அது கூடவே டூத் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் ஒயிட் டூத் பேஸ்ட் எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் இன்றைக்கி கோல்கேட் எடுத்திருக்கேன். கோல்கேட் பேஸ்ட்டை எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எந்தெந்த டேப்பில் உப்பு கரை படிஞ்சிருக்கோ அந்த இடத்துல இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஸ்க்ரப்பர் இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் லைட்டாக தேய்ச்சிட்டிங்கனாலே சூப்பராக உப்பு கரை எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், பேஸ்ட்டு அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரப்பரை வச்சு நீ நீங்கள் ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஸோ நார்மலாக தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிங்கனாலே அந்த உப்பு கரை எல்லாமே சூப்பராக கிளியர் ஆகிடும்.
ஸோ இந்த மாதிரி கிளியர் பண்ணி காட்டுறோம் பாருங்கள், சூப்பராக கிளியர் ஆயிடுச்சு. ஸோ மீதம் உள்ள பேஸ்ட்டை நம்ம வீட்டில் கிச்சனில் உள்ள ஷிங்கில் யூஸ் பண்ணி தேய்ச்சி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஷிங்க் வந்து பளிச்சுன்னு இருக்கும், உப்பு கரை எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.